Rhema evanjalikal mission சார்பாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு அருமையான ஆறுதலின் வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் முதல் வசனம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களிலே திடீர் திடீரென்று ஆபத்துகளும் விபத்துகளும் தீங்குகளும் ஏற்படுகிறது. நாம் ஒன்று நினைக்கிறோம், ஆனால் வேறொன்று நடக்கிறது. வேலை செய்கிற இடத்திலும் நாம் எதிர்பார்க்கிற காரியத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கிறது. இந்த காரியத்தை இப்படி சரி செய்து விடலாம் என்று நாம் ஒரு திட்டமிடுகிறோம், ஆனால் அந்த காரியம் அப்படி நடக்கிறதில்லை. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். நம்முடைய சிந்தனை முழுவதும் சமுதாயத்தில் ஏழை எளிய ஜனங்களின் மேல், அநியாயமாய் துன்பப்படுகிற மக்கள் மேல், பாதிக்கப்பட்ட மக்கள் மேல் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது, சிறுமைப்படுகிற ஒரு மனிதனை மேல் நாம் இரக்கமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய ஆபத்துகளில், விபத்துகளில், நம்முடைய காரியங்களிலே அவர் நம்மை விடுதலை செய்கிறவராயிருக்கிறார். அவர் நம்மை விடுவிப்பார். அவர் நம்மை விடுவிப்பார். அவருடைய விடுதலையின் மேன்மையை, ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய சிந்தனை முழுவதிலும் சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், மிகவும் கீழான நிலைமையில் இருக்கிறவர்கள், ஏழை எளிய ஜனங்களின் மேலே நாம் சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, தர்மம் தலைகாக்கும் என்று தமிழ்நாட்டிலே சொல்வார்கள். ஆண்டவருடைய வேதத்திலிருந்து தான் அந்த வார்த்தை வந்திருக்கணும். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
கிறிஸ்தவர்கள் அப்படின்னு அவர் போடலை. ஏழைக்கு இறங்குறவன் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு ஆண்டவர் பதில் செய்கிறார். என்ன, நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாய், அவருடைய சொந்த பிள்ளைகளாய் இருந்து நாம் இரக்கம் செய்தால் நமக்கு இந்த உலகத்திலும் ஆசீர்வாதம், மறு உலகத்திலும் நமக்கு ஆசீர்வாதம். ஆனால் ஆண்டவரை அறியாமல், ஆனால் இரக்கத்தோடு அநேகருக்கு உதவி செய்கிற பல மக்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எல்லாம் உதவி செய்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே ஆண்டவர் அவர்களுக்கு சரி செய்து விடுகிறார். அவர்கள் பரலோகத்துக்குள்ளே வர முடியாது. ஏழைகளுக்கு நிறைய இறங்குகிறதுனால ஆண்டவர் அவனை பரலோகத்துக்கு கொண்டு வந்து போறதில்லை. பரலோகத்துக்கு அவருடைய பிள்ளைகள் வர முடியும். அவருடைய பிள்ளைகளாய் நாம் முதலாவது மாறி, அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாய், ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் இருந்தால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுதலை செய்கிறவராயிருக்கிறார். மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, நாங்கள் அனுதினமும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான தீமைகள், தீங்குகள், விபத்துகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை அவை எல்லாவற்றிலிருந்து எங்களை விடுதலை செய்வதற்கு ஆண்டவரே, ஏழை எளிய ஜனங்களின் மேலே நாங்கள் கரிசனை உள்ளவர்களாய் எங்களை மாற்றும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.